சதுரங்க விளையாட்டு செஸ் கீழ்கண்ட எந்த நாட்டில் தேசிய விளையாட்டாக உள்ளது? Option A India, B Russia, C Thailand, D America. சரியான விடை ஆப்ஷன் பி ரஷ்யா. ராவண காவியம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் யார்? Option A Vanithadasan, B Kannadasan, C Pulavar Kuzhandhai, D Mangudi Marudhanar. சரியான விடை ஆப்ஷன் சி புலவர் குழந்தை அவர்கள். இந்தியாவில் ஒரு மாநிலத்தின் ஆளுநர் ஆவதற்கான வயது தகுதி என்ன? ஆப்ஷன் ஏ இருபத்தி ஐந்து வயது, பி முப்பத்தைந்து வயது, சி இருபத்தி எட்டு வயது, டி நாற்பது வயது. சரியான விடை ஆப்ஷன் பி முப்பத்தி ஐந்து வயது. குழந்தைகளின் கவனம் ஈர்க்கும் முதல் நிறம் எது? ஆப்ஷன் ஏ சிவப்பு, பி வெள்ளை, சி ஊதா, டி மஞ்சள். சரியான விடை ஆப்ஷன் ஏ சிவப்பு. நாம் மாலை நேர வெயிலில் அமர்வதால் உடலுக்கு கிடைக்கும் வைட்டமின் எது? Option A vitamin A, B vitamin D, C vitamin E, D vitamin K. சரியான விடை ஆப்ஷன் பி வைட்டமின் டி. உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் எந்த பழத்தை சாப்பிட்டால் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும்? ஆப்ஷன் ஏ மாதுளை பழம், பி கொய்யாப்பழம், சி கிவி பழம், டி நவல் பழம். சரியான விடை ஆப்ஷன் டி நாவல் பழம். பழ ஈக்களின் ஆயுள் காலம் எவ்வளவு? ஆப்ஷன் ஏ நாற்பது டு ஐம்பது நாட்கள், பி இருபது டு முப்பது நாட்கள், சி முப்பது டு நாற்பது நாட்கள், டி ஐம்பது டு எழுபது நாட்கள்.
சரியான விடை ஆப்ஷன் ஏ நாற்பது டு ஐம்பது நாட்கள். இந்தியாவில் ஆளுநர் ஒப்புதல் இல்லாமல் ஆட்சி கலைக்கப்பட்ட முதல் மாநிலம் எது? Option A Rajasthan, B Kerala, C Tamil Nadu, D Bihar. சரியான விடை ஆப்ஷன் சி தமிழ்நாடு. கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு என்று கூறியவர் யார்? Option A Jawaharlal Nehru, B Mahatma Gandhi, C Kamarajar அவர்கள், டி அப்துல் கலாம் அவர்கள். சரியான விடை ஆப்ஷன் பி மகாத்மா காந்தி அவர்கள் கூறியுள்ளார். குளிர்சாதன பெட்டியில் வைத்தால் எந்த பழம் விஷமாக மாறும்? ஆப்ஷன் ஏ ஆப்பிள், பி தர்பூசணி, சி கொய்யா, டி பப்பாளி. சரியான விடை option A apple, option B தர்பூசணி. கண்ணாடியை அறுக்க உதவும் வைரம் எந்த நிறத்தில் இருக்கும்? ஆப்ஷன் ஏ பச்சை நிறம், பி சிவப்பு நிறம், சி மஞ்சள் நிறம், டி கருப்பு நிறம். சரியான விடை ஆப்ஷன் டி கருப்பு நிறம். பாம்பு கறி அதிகமாக உண்ணும் நாடு எது? Option A America, B Japan, C China, D Russia. சரியான விடை ஆப்ஷன் சி சீனா. சீனாவில் பாம்பு கறி அதிகம் சாப்பிட்றாங்க. ஒரு கிலோகிராம் உள்ள எந்த பொருள் சரியாக ஒரு லிட்டர் இருக்கும்? ஆப்ஷன் ஏ தண்ணீர், பி பெட்ரோல், சி மண்ணெண்ணெய், டி டீசல். சரியான விடை ஆப்ஷன் ஏ தண்ணீர். ஒரு முறை கூட போருக்கு செல்லாத உலகின் ஒரே நாடு எது? Option A Norway, B Libya, C Taiwan, D Switzerland. சரியான விடை ஆப்ஷன் டி சுவிட்சர்லாந்து.